அன்பு குழந்தையே, ஒரு முறை என் குருவிடம் அவரது அனுக்கிரகத்தை வேண்டி பிரார்த்தனை செய்தேன். அனுக்கிரகிப்பதாக சொல்லி என் கால்களை கயிறால் கட்டி ஆழமான ஒரு கிணற்றில் தலைகீழாக தொங்க விட்டு விட்டார். இப்படி யாராவது தொங்க நேர்ந்தால் உடல் தண்ணீருக்குள் பட்டால் கொஞ்சம் மிதக்கலாம். நீருக்கு சற்று மேலே தொங்கவிட்டால் என்ன ஆவது? தலைக்குள் இரத்த ஓட்டம் இறங்கி கண்களில் இரத்த அழுத்தம் அதிகமாகி கண்கள் இருளும், தலை பாரமாகும், மூச்சு முட்டும், குடல் வாய் வழியே சரிந்து வெளியே வந்து விடுவது போலிருக்கும். கால்களை இருக்கும் கயிறால் கால்கள் வலிக்கும். இந்த நிலையில் தண்ணீருக்குள் விட்டுவிட்டால் மூச்சு முட்டி இறக்க வேண்டியதுதான். தண்ணீருக்குள் விழுவதை விட கொடுமையானது தொங்க விடுவது. இப்படி எனக்கு செய்த எனது குரு என்னிடம் எப்படி இருக்கிறது என கேட்டார். நானோ பேரானந்தமாக இருக்கிறது என்று கூறினேன். உண்மையில் பேரானந்தமாகத்தான் இருந்தது. காரணம், எனக்கு என்ன நடந்தது, அதன் விளைவுகள் என்ன என்பதை பற்றிய எண்ணம் சிறிதும் கிடையாது. மனம் முழுவதும் அவருடைய திருவுருவத்தில் லயித்திருந்தது. உதடுகள் நாமத்தையே ஜெபித்து கொண்டிருந்தது. என் குருவின் மீது எனக்கிருந்த நம்பிக்கையால் நடக்கிற எதை பற்றியும் நான் கவலைப்படாமல் அவரது திருநாமத்தை ஜெபிப்பதில் மட்டுமே கவனத்தை செலுத்தி கொண்டிருந்தேன். குருவின் ஸ்பரிசம் என் மீது பட்டிருப்பதை நான் உணர்ந்தவுடனே நடப்பது என்ன என்பதை அறவே மறந்துவிட்டேன். கஷ்டமோ நஷ்டமோ, நன்மையோ தீமையோ, எது வந்தாலும் அவரால் வருகிறது. எனக்கு நம்பிக்கையும் பொறுமையும் வரவேண்டும் என்பதற்காகவே தனக்கு விருப்பமானதை எனக்கு செய்கிறார் என்பதை திடமாக நம்பினேன். இதனால் நான் முணுமுணுக்காமலும் கலங்காமலும் பதறாமலும் இருந்தேன். இன்பத்தில் பெருமைப்படுவதும் துன்பம் வரும்போது கவலைப்படுவதுமாக இல்லாமல் அனைத்தையும் இயல்பாக எடுத்துக்கொள்ளும் நிலையை ஏற்படுத்தி கொண்டதால் அனைத்தும் எனக்கு சமமாக தெரிந்தது. குருவே அனைத்தும் என்பதை உணர்ந்து கொண்டதாலும், அவரால் தான் அனைத்தும் எனக்கு நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டதாலும், அவர் எதை சொன்னாலும் செய்தாலும் எனக்கு நன்மை மட்டுமே விளையும் என்பதில் நான் திடமாக இருந்ததாலும், அவர் என்னை சோதிக்கும்போது அதை நான் பேரானந்தமாக எடுத்துக்கொண்டேன். விளைவு என்ன என்பதை நீங்கள் அறிவீர்கள். நாடே அறிகிறது. நான் கடவுளானேன், நீங்கள் என் பக்தர்களானீர்கள். நான் தங்கிய இடம் கோவில் என மாறியது. ஊரே குபேரபுரியானது. கஷ்ட நஷ்டங்கள் யாருக்கும் நிரந்தரமானவை அல்ல. ஆனால் கடவுளின் அனுக்கிரகமோ நிரந்தரமானது. கல்லுக்குள் தேரைக்கும் புற்றுக்குள் கரையானுக்கும் படியளந்து காய்ந்த நெல்லுக்கும் புல்லுக்கும் கூட உயிர் தருகின்ற கடவுள் அனைத்தையும் விட உயர்ந்த நிலையிலுள்ள என்னை கைவிட்டு விடுவாரா? கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்கு வரவேண்டும். இப்படி வருமா என்றால் வராது. ஏனெனில் துன்பத்திலும் இன்பம் காண் என உனக்கு வலியுறுத்திருக்கிறேன். ஆனால் இதில் எனக்கு உடன்பாடு இல்லை. இதனால் தளர்ந்து போகிறாய். உபாசினி மகராஜ் என்ற என் பக்தனை பற்றி நீ அறிந்திருப்பாய். மிகப்பெரிய வேத பண்டிதன், அறிவாளி, புத்திசாலி. ஆனால் அவருக்கு கிடைத்த அனுபவங்கள் மிகவும் கசப்பானவை.
மற்றவர்களின் பொறாமை, ஏச்சு பேச்சு, அடி உதைகள், பசி பட்டினி போன்றவையெல்லாம் வெளியிலிருந்து கிடைத்தன. மன உளைச்சல், மலச்சிக்கல், மூலம், பௌத்திரம் போன்ற பல உபாதைகள் உடலுக்குள்ளிருந்து துன்புறுத்தின. அவன் என்னை விட்டு ஓட நினைத்தும் கூட விடாமல் அவை அவனை துரத்தின. அவற்றை சகித்து கொண்ட பிறகு அவனது நிலைமையை பற்றி நீங்கள் அறிவீர்கள். எனக்கு இணையான மகானாக அவனை இந்த துன்பங்கள் உயர்த்தின. அவனுக்கு என மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையும் பக்தர்கள் கூட்டத்தையும் கொடுத்தவை இந்த துன்பங்கள். இது போன்ற நிறைய பக்தர்களின் சொந்த அனுபவங்களை கூறலாம். என் அருமை குழந்தையே, இப்போதுள்ள நிலையை உனக்கு நானே கொடுத்திருப்பதால் நம்பிக்கை, பொறுமை என்ற இரண்டு பண்புகளை வளர்த்து கொண்டு இவற்றை வெல்வாயாக. உன் கஷ்டங்கள், கடன்கள், தொல்லைகள் என அனைத்திற்குமே நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு என்று நான் கூறினால் அதை நீ முழுமையாக ஏற்றுக்கொண்டு நேரம் வரும் வரை அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பரிகாரம் தேடி வேலே வேறு எங்கேயோ அலைவதை நிறுத்திக்கொள். நீ ஒரு பரிகாரம் செய்தால் நிச்சயம் அதற்கான பலன் கிடைக்கலாம். ஆனால் பின் விளைவுகளுக்கு அது பொறுப்பாகாது. உதாரணமாக பணம் வர வேண்டும் என்றால் இந்த பரிகாரம் செய் என்கிறார்கள். நீங்கள் செய்கிறீர்கள், அதன் மூலமாக பணம் வந்துவிடும். அது மந்திர சக்தியின் பலன். பணத்தை தக்க வைக்கவோ அது வந்த வேகத்தில் போய்விடுவதையும் மந்திரத்தால், அதாவது பரிகாரத்தால் தடுக்க முடியாது. ஆத்மார்த்தமான வேண்டுதல் ஒன்றே நன்மையை முழுமையாகச் செய்யும். உனக்கு பரிகாரி நான் மட்டுமே என்பதை மறந்துவிடாதே. என்னை தவிர உனக்கு நன்மை வேறு யாரும் வந்து செய்துவிட முடியாது. என்னால் வருகின்ற அனைத்தும் நிரந்தரமாக இருக்கும். பிறரால் வருவதோ வந்த வேகத்தில் போய்விடும். குரு பார்க்க கோடி நன்மை வரும் என்று கேள்விப்பட்டிருக்கிறாய். எனது பார்வைக்கே அந்த சக்தி என்றால் நான் கூடவே இருக்கின்றேனே, இதற்கு எவ்வளவு சக்தி என்று தெரிந்து கொள். யார் கோபத்திலும் பொறுமையோடு இருக்கின்றாரோ, துன்பத்திலும் மகிழ்ச்சியாக இருப்பவர் எவரோ, சந்தோஷத்தின் போது அடக்கமாக நடந்து கொள்பவர் எவரோ, எத்தகைய சூழலிலும் யார் தைரியத்தை கைவிடாமல் இருக்கின்றாரோ, தன் கஷ்டத்திலும் பிறர் கஷ்டத்தை போக்க உதவுகின்றவர் எவரோ, அவருக்கு எனது பலம் தாமாகவே வரும். உனக்கு என்னுடைய பலம் வேண்டுமானால் இதை பின்பற்றி நடந்து கொள். நிதானம் உன்னை விடுதலை செய்யும். சகித்த துன்பங்கள் அனைத்தும் உனக்கு ஆசீர்வாதமாக மாறி உன்னை உயர்த்தும். சந்தித்த அவமானங்கள் அனைத்தும் உனது பெருமையாக பேசப்படும். இதன் மூலம் எனது மகிமை மட்டுமல்ல, உனது பக்தியும் உலகுக்கு தெரிய வரும். அதுவரை பொறுத்திரு, அனைத்தையும் சகித்திரு. நான் வந்து விரைவில் உன்னை கரை சேர்க்கிறேன். நான் வாக்கு மாறுவதில்லை என்பதையும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற உயிரையும் தருவேன் என்பதையும் உறுதியாக நம்பு. ஓம் சாய்ராம்.